கடலுக்கு அடியில் கருப்பு உருவம்! இருபதாயிரம் அடி ஆழத்தில் மர்ம பொருட்களை கண்டுபிடித்த விஞ்ஞானிகள். பசிபிக் பெருங்கடலில் இருபதாயிரம் அடி ஆழத்தில் மர்மமான கருப்பு முட்டை வடிவிலான பொருட்கள் கண்டுபிடித்துள்ள சம்பவம் விஞ்ஞான உலகத்தையே அதிர்ச்சி உள்ளாக்கியது. ஆனால் அவற்றை திறந்த பொழுது உள்ளே கண்டதுதான் மிகவும் ஆச்சரியமும் வியப்பையும் ஏற்படுத்தியது. ஏனெனில் அது இவ்வளவு ஆழத்தில் முதுகெலும்பில்லாத கடல்வாழ் உயிரினங்கள் பற்றிய பல புதிய தரவுகளை அளித்துள்ளது. இது பூமியின் மிக ஆழமான பகுதிகளிலும் முதுகெலும்பில்லாத உயிரினங்கள் வளர்கின்றன என்பதற்கான உறுதியான ஆதாரமாக திகழ்கிறது. முட்டைகள் எங்கே கண்டுபிடிக்கப்பட்டன? ஊடக அறிக்கையின்படி ஜப்பானில் உள்ள டோக்கியோ பல்கலைக்கழகம் மற்றும் ஹோக்கைடோ பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் குழு ரிமோட் மூலம் இயக்கப்படும் வாகனம் மூலம் கடல் தளத்தை ஆராய்ந்த பொழுது பசிபிக் பெருங்கடலில் ஆறாயிரத்தி இருநூறு மீட்டர் அடி ஆழத்தில் முட்டைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அச்சுறுத்தும் தோற்றமுடைய மற்றும் கருப்பு நிறத்தில் உள்ள முட்டைகள் கடல் தளத்தின் ஆழமான பகுதியான அபிசோபெலஜி மண்டலம் என்று அழைக்கப்படும் இடத்தில் காணப்பட்டன. டோக்கியோ பல்கலைக்கழகத்தின் கடல் ஆராய்ச்சியாளர்களான யசுனேரி கானோ முட்டைகளை மீட்டெடுத்து ஆய்வு செய்ய முடிவு செய்தார். ஆனால் மீதமுள்ளவை உடைந்துவிட்டன அல்லது மோசமாக சேதமடைந்ததால் அவற்றில் நான்கு மட்டுமே மீட்க முடிந்தது. கருப்பு முட்டைக்குள் என்ன இருந்தது? கானோ அந்த மர்ம கருப்பு முட்டைகளை ஜப்பானில் உள்ள ஹொக்கைடோ பல்கலைக்கழகத்தின் உயிரியல் நிபுணர்களிடம் அனுப்பினர். அங்கு ஆய்வு செய்த விஞ்ஞானிகள் இது உண்மையில் முட்டைகள் அல்ல, மாறாக உண்மையில் தட்டையான புழுக்களை வைத்திருக்கும் சிறிய சிறிய கூடுகள் என்பதை கண்டுபிடித்தனர். ஹொக்கைடோ பல்கலைக்கழகத்தில் கடல் உயிரியல் நிபுணரான கேயுச்சி காகுயி இந்த முட்டைகளை குறித்து வெளியிடப்பட்ட பயாலஜி லெட்டர்ஸ் என்ற அறிவியல் இதழில் வெளியான ஆய்வு கட்டுரையின் இணை எழுத்தாளராக இருந்தார். அவர் கூறும்பொழுது, நான் இதுவரை ஒரு பிளாட்ஃபார்ம் உரையையும் பார்த்ததில்லை. அதாவது இது அவரது ஆய்வு பயணத்தில் ஒரு புதிய அபூர்வமான கண்டுபிடிப்பாக இருந்தது. இது போன்ற மறைமுக வாழ்வியல் வடிவங்களை கடலின் ஆழத்தில் கண்டறிதல் கடல்சார் உயிர்கள் குறித்து நம் அறிவை விரிவுபடுத்தும் ஒரு முக்கிய முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. முட்டைகளை வெட்டி திறந்த பொழுது பால் போன்ற வெள்ளை திரவ பொருள் ஒன்று முட்டையிலிருந்து கசிந்ததாக காகுயி கூறினார். உள்ளே ஒரு ஓட்டில் அடைக்கப்பட்ட சிறிய வெள்ளை உடல்களை கண்டுபிடித்தனர். மேலும் அது பிளாட்டி ஹெல்மின்தஸ் கொண்ட ஒரு கூடு என்பதை உணர்ந்தனர். இது பொதுவாகவே தட்டையான புழுக்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கண்டுபிடிப்பு ஏன் முக்கியத்துவம் வாய்ந்தது? ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி இவ்வளவு ஆழத்தில் தட்டையான புழுக்கள் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் நிகழ்வு இதுவாகும். முன்னதாக ஐயாயிரத்து இருநூறு மீட்டர் ஆழத்தில் தட்டையான புழுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. சமீபத்திய கண்டுபிடிப்பு கடல்களுக்கு அடியில் தட்டையான புழுக்கள் போன்ற முதுகெலும்பில்லாத உயிரினங்கள் எவ்வளவு ஆழத்தில் இருக்க முடியும் என்பதற்கான முந்தைய ஆய்வுகளை முந்தியுள்ளது.
ஆய்வின்படி முட்டைகள் கூடுகளின் டிஎன்ஏ பகுப்பாய்வு இந்த தட்டையான புழுக்கள் பிளாட்டி ஹெல்மின்த் என்கிற பைலத்தின் கீழ் கண்டுபிடிக்கப்படாத இனங்கள் என்பதை வெளிப்படுத்துகிறது. இருப்பினும் சுதந்திரமாக வாழும் பிளாட்டி ஹெல்மின்த்களின் அறியப்பட்ட ஆழமான பதிவு என்றாலும் தட்டையான புழுக்கள் ஆழமற்ற நீரில் வாழும் உயிரினங்களிலிருந்து அதிக வேறுபாடுகளை கொண்டிருக்கவில்லை என்று ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர்.